வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். முந்தைய பதிவில் கூறியபடி நவராத்திரிகளில் முதல் நாளான இன்று நாம் விடை காண வேண்டிய வினா, சத்காரியவாதம் என்றால் என்ன? உள்ளது தோன்றும் இல்லது வாராது என்பதுதான் சத்காரியவாதத்தின் அடிப்படை. அதாவது இன்று நாம் கண்களால் காணுகின்ற அனைத்தும் காரிய பொருட்கள். காரிய பொருட்கள் தோன்றுவதற்கு ஒரு காரணப் பொருள் இருந்தாக வேண்டும். உதாரணமாக நம் உடல் ஒரு காரிய பொருள் என்றால் இந்த உடல் தோற்றம் பெறுவதற்கு மூலமாயிருப்பவை பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களின் கலவையினால் உருவானதுதான் நம் உடல். எனவேதான் நாம் நம் உடலை பூத உடல் என்று கூறுகின்றோம். நம் உடல் மட்டுமல்ல, நாம் கண்களால் காணுகின்ற அனைத்து காரிய பொருட்களும் பஞ்சபூதங்களின் சேர்க்கைதான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது நமக்கு எழும் கேள்வி, பரம்பொருளாக போற்றப்படுகின்ற சிவத்தின் மேனி அல்லது உடலும் பஞ்சபூத கலவையால் ஆனதா என்பதுதான். இல்லை என்பது பதில். சிவத்தின் மேனியாக இருப்பது எது? சிவத்தின் ஆற்றலே சிவத்திற்கு மேனியாக உள்ளது. அதாவது சக்தி என்ற திருவருள்தான் சிவத்தின் மேனி. எனவேதான் கடவுளின் மேனியை திருமேனி என்று கூறுகின்றோம். சிவம் என்ற பரம்பொருள் இரண்டு நிலைகளில் இருக்கும். தான் தனி என்பது ஒரு நிலை, தன் ஆற்றலை வெளிப்படுத்துவது மற்றொரு நிலை. தான் தனி என்ற முதல் நிலையில் சிவத்தின் உள்ளே ஆற்றல் ஒடுங்கியிருக்கும், வெளிப்பட்டு தெரியாது. இந்த நிலைதான் சொரூப சிவம் என்று கூறப்படுகிறது. இந்த சொரூப சிவம் தன் இயக்கத்தை தனித்து கொண்டு தன் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு வெளிப்பாடு அடையும் ஆற்றலைத்தான் சக்தி என்று கூறுகின்றோம். இந்த ஆற்றல்தான் ஒட்டு மொத்த பிரபஞ்சத்தையே தோற்றுவித்து அனைத்திலும் ஒன்றாய் உடனாயிருந்து இயக்குகின்றது. இப்படிப்பட்ட பேராற்றலை போற்றி வணங்கும் வழிபாடுதான் சக்தி வழிபாடு. மகிஷாசுரனை வதம் செய்து உலக உயிர்களுக்கு நன்மை செய்தது சக்தி. எனவே சக்தியை வழிபடுகின்றோம் என்று புராணங்கள் பேசுகின்றது. புராணங்களில் கூறப்படும் கதைகளுக்கும் கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் தராமல் அது உணர்த்துகின்ற உண்மை பொருளை உணர வேண்டும் என்பது திருமூலரின் திருவாக்கு.
உலக உயிர்கள் அனைத்தையும் அரவணைத்து பக்குவப்படுத்துவதும் சக்திதான். எனவே நமக்கு சிவத்திடம் நேரடி தொடர்பு ஏதும் இல்லை. சிவத்தின் ஆற்றலாகிய சக்தியின் வழியாகத்தான் சிவத்தை சென்றடைய இயலும். இந்த நோக்கத்தை மையப்படுத்தி தான் 9 நாட்கள் சக்தி வழிபாடு செய்யப்படுகின்றது. நம் உயிரில் கலந்து நம்மை பாடாய் படுத்துகின்ற மகிஷாசுரன்தான் ஆணவம். இந்த ஆணவத்தின் வலிமையை குறைத்து நம்மை பக்குவப்படுத்தி சிவத்திடம் கொண்டு போய் சேர்க்கும் பணிதான் சக்தியின் முக்கிய பணி. திருவருள் என்ற சக்தியின் துணையின்றி ஆணவத்தை நம்மால் தணிக்கவே இயலாது. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று கூறுவதன் பொருளும் இதுதான். இந்த உண்மைகளை உணர்ந்து அண்ட சராசரங்களையும் தோற்றுவித்து இயக்கி வரும் அகிலாண்ட ஈஸ்வரியை போற்றி பணிந்து இன்றைய பதிவை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். வாழ்க வளத்துடன்.